விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுல திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று நாம் இங்கு கூடியிருக்கின்றோம் என்றால் அதற்கெல்லாம் காரணமாகிய நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய குருவருளையும் நீள நினைந்து வணங்கி ஆதி குருமலுடைய நூற்றாண்டு விழாவையொட்டி 1957ஆம் ஆண்டு நடுநிலைப் பள்ளியாக நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் நம்முடைய பள்ளியை தோற்றுவித்தார்கள். அதன் பின்பு 1960ஆம் ஆண்டு அது உயர்நிலைப் பள்ளியாக அது உயர்வு பெற்று ஆயிரக்கணக்கான மாணவர்கள், 13,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு பயின்று சென்றிருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர் மக்கள் இங்கு பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு பெரும் பணியை முன்னாள் மாணவர்கள் சங்கமமானது மிகச்சிறந்த ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். முதற்கண் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கு மேடையிலே அவர்களெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய பாராட்டுக்குரிய சண்முக சுந்தரம் அவர்கள், காந்தி அவர்கள், மயூரநாதன் அவர்கள், நம்முடைய மாரப்பன் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்து இங்கு மேடைக்கு முன்பால் இங்கு தலைமை ஆசிரியராகவும் ஆசிரியர்களாகவும் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், இந்நாள் ஆசிரியர் பெருமக்கள், அதற்கெல்லாம் மேலாக இங்கு பணியாற்றி இன்று பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற பல்வேறு ஊர்களிலே இருந்து இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு ஆசிரியரெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் அந்த நினைவுகள் மன கண்ணோட்டத்திலே முன் வரும்.
அன்று 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கெல்லாம் தெரியும், 60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் எப்படி இருந்தது, இன்று எப்படியெல்லாம் மாறி இருக்கின்றது என்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது உள்ளத்திலே மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. இங்கு நம்முடைய இந்திய அண்ணா அவர்கள் இருக்கிறார். அவர்கள் பொன்விழா மலரிலே எழுதிய செய்தி அவருக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த காலத்திலே இங்கு வழியிலே பாதைகள் இருக்காது, வெறும் சைக்கிளிலே வர வேண்டும், மிதிவண்டியிலே வர வேண்டும். வருகின்ற பொழுது இரண்டு பக்கமும் சோளக்காடுகளாக இருக்கின்றது என்று அவர் அப்படியே குறிப்பிடுகின்றார். அப்படி வருகின்ற பொழுது தானாகவே சைக்கிளிலே இருக்கின்ற மணியானது ஒலித்து கொண்டே இருக்க எங்களுக்கெல்லாம் நடுக்கமாக இருக்கு. வழியிலே எந்த விதமான பாதுகாப்பு இருக்காது. அந்த ஓசையோடு இங்கே வந்து காலையிலே வந்து திரும்புகின்ற எண்ணங்களையெல்லாம் அவர் மறவாமல் சொல்லிய நினைவுகளெல்லாம் அந்த மலரிலே மலரும் நினைவுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர் பதிவு செய்த ஒன்றொரு செய்தியை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். அன்னைக்கு அவர் வந்தது இந்தி ஆசிரியராக வந்தார். அன்னைக்கு இந்தி எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், இந்தி ஒழிக இந்தி வாத்தியார் ஒழிகா. இந்தி ஒழிகான்னு சொன்னால் பரவாயில்ல, இந்தி வாத்தியார் ஒழிகான்னு சொல்கிறீங்களேன்னு அவர் வேடிக்கையாக சொன்ன நினைவுகளெல்லாம் மனதிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவர்களும் மறைந்து போன எத்தனையோ ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், நம்முடைய முதல் தலைமை ஆசிரியராக இருந்து தட்சிணாமூர்த்தி அண்ணா அவர்கள் அவருடைய குடும்பத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள். அவருடைய மகனுக்கு கூட ராமானந்தன் என்று நம்முடைய சன்னிதானங்களுடைய பெயரை சூட்டிய சிறப்பு உண்டு. அவர்கள் இங்கே வருவதற்கு முன்பாக ஆங்கிலம்தான் உயர்ந்த மொழி என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதற்கு மேலே ஒரு மொழி இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் முதல் முதலாக இங்கே வந்து சன்னிதானங்கள் இடத்திலே வந்து நேர்முகத் தேர்விலே கலந்து கொள்ளுகின்ற பொழுதும், நீ எந்த ஊர் என்று சொன்ன பொழுது, நாங்கள் கிழக்கே இருக்கின்ற அந்த ஊரிலே இரு தாயுமானவருடைய குடும்பத்திலே இருந்து வந்திருக்கின்றோம் என்று சொன்ன பொழுது, உனக்கு தெரிந்த பாடலை ஒன்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது, அவர் முதலிலே பாடியது விழிக்கு துணை என்று சொன்ன பொழுது அப்பொழுதே அவர்களுக்கு ஆணை கொடுத்து விட்டார்கள் சேரலாம் என்று. அதன் பின்பு அவர்கள் மிகச்சிறப்பாக தன்னை தமிழ் இலக்கியத்திலே தன்னை ஆட்படுத்தி கொண்டார்கள். வெண்பாவிலே கவிதை எழுதுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்தார்கள். அறிவியலிலே இருக்கின்ற புத்தகங்களிலெல்லாம் தமிழிலே எழுதிய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தது நாம் பார்த்தால் நம்முடைய ஞானசம்பந்த அண்ணா அவர்கள், அவர்களை சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் அவருடைய குடும்பம் பாரம்பரியமாக நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடைய குடும்பமாக இருக்கின்றது. யாரெல்லாம் திருமடத்தோடு இருக்கின்றார்களோ அவருடைய குழந்தைகளுக்கெல்லாம் நம்முடைய முருகன் சார்ந்த பெயர் தான் இருக்கு, கார்த்திகேயனுங்கிற பெயராக இருக்கு. இப்படி அண்ணாவை பற்றி நம்முடைய சம்பத்குமார் அண்ணாவை பற்றி சொல்லுகின்றவர்கள் சொன்னார்கள், இன்று நேற்றல்ல, அன்றைய காலகட்டத்திலே இருந்து இன்று வரை அவர் அந்த நமக்கு போதித்த பாடங்களை காட்டிலும் நமக்கு போதித்த செய்தி எது என்றால் நேரம் தவறாமை என்கின்ற கருத்தை சொல்லுவார்கள். இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு செங்கலையும் கேளுங்கள், நான் ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்திற்கு வருகின்றேன் என்கின்ற செய்தியையோ போதித்தார். நமக்கு நேரம் தவறாமை என்பதை போதித்து சிறப்புடையவராக இருந்திருக்கின்றார். அதுபோல நம்முடைய மறைந்த துரையண்ணா அவர்களுடைய புலமை, அவர்கள் நமக்கெல்லாம் காட்டிய அந்த வழிகாட்டுதல் நமக்கெல்லாம் நீங்காத நினைவுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய அக்காவாக இருந்தாலும் சரி, சிவலிங்கண்ணாவாக இருந்தாலும் சரி, நம்முடைய சுப்பிரமணிய அண்ணாவாக இருந்தாலும் வரலாற்று துறையிலே இரண்டு ஆறுமுகங்கள், ஒன்று ஸ்டோர் ஆறுமுகமாக இருக்கலாம் அல்லது டவுன் ஆறுமுகமாக இருக்கலாம். அவருடைய வகுப்புகள் எல்லாம் ஒரு சிறப்புடையதாகவே இருக்கு. அப்படி ஒவ்வொருவருடைய ஆசிரியர்கள், நம்முடைய ஓவிய ஆசிரியராக இருக்கலாம், மறைந்து போன இசையாசிரியர்களாக இருக்கலாம், தொழிலாசிரியராக இருக்கலாம். நம்முடைய திருமல்சாமி அண்ணார் நம்முடைய தனிப்படையில் இங்கு விடுதியிலே இருந்து அந்த தேசிய மாணவர் படையெல்லாம் உருவாக்கியதாக இருக்கலாம். பார்வதி அக்காவாக இருக்கலாம், இன்னைக்கு வராமல் போன உண்ணாமலை அக்காவாக இருக்கலாம், அதற்கெல்லாம் வித்தாக இருக்கின்றவர்கள் நம்முடைய கிருஷ்ணவேணி அக்காவாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவராகவே நாம் சொல்லிக்கொண்டு கொண்டு செல்லலாம். இப்படி ஒவ்வொருவருடைய தனித்திறமையும் அவர்கள் ஆற்றிய பணிகளை எல்லாம் இது நினைந்து பார்க்கின்ற மேடை. ஒரு 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் இங்கே வந்தவர்களெல்லாம் இன்று அவர்களெல்லாம் 70 வயதை கடந்தவர்கள். நாங்களும் 50 வயதை கடந்தவர்களாக இங்கே படித்தவர்களாக இதெல்லாம் இன்று இந்த மேடையிலே இருக்கின்றோம் என்றால் அதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் என்று சொல்லுவதிலே நாங்கள் எல்லாம் இந்த நேரத்திலே பெருமைப்பட்டுக் கொள்வதிலே நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் வித்திட்டவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களை நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்க ஒரு கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று புற்றூசல்களைப் போல நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் 60-65 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியிலே கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிலே தான் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இருந்தது. சுதந்திரா பள்ளிக்கூடம் இருக்குது, அடுத்தது கணபதியிலே இருக்குது, அல்லது ஸ்டேன் ஸ்கூல் இருக்குது, அல்லது சர்வஜனா பள்ளி இருக்குது, மணி பள்ளிக்கூடம் தான் இருக்குது. அங்கெல்லாம் வசதி உடையவர்கள் தான் அங்கே சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இந்த பகுதியிலே இருக்கின்ற கிராமப்புறத்திலே இருக்கின்ற மாணவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ண சிந்தனை அவருடைய உள்ளத்திலே தோன்றியது. நம்முடைய சன்னிதானங்கள் 100 ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய 100 ஆண்டு அவர்கள் நிறைவு எய்துவதற்கு முன்பாக அவர்களுக்கு இந்த பள்ளியை தொடங்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். ஆனால் அவர்கள் மறைந்தாலும் கூட அவருடைய பெயராலே தோற்றுவிக்கப்பட்ட பள்ளியிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று 12-13,000 மாணவர்கள் பயின்று இன்று பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கின்றார். ஒவ்வொருவரையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். காலையில் பேசியிருக்கிறவோ சொன்னார், ஒருத்தர் சென்னையிலே திரைப்படத்துறையிலே இருக்கின்றோம் என்று சொன்னார், ஒருத்தர் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கின்றார்கள், திருப்பூரிலே இருந்து வந்திருக்கின்றார்கள், ராஜேந்திரன் போன்றவர்களெல்லாம் மைசூரிலே இருந்து வந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு இடங்களில் 4 திசைகளிலே இருந்தும் இந்த மாணவர்களை எல்லாம் சந்தித்து உரையாட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர்கள் இங்கு வந்து கலந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எல்லாம் நாம் நினைத்து பார்க்கின்றோம், அவர்களெல்லாம் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். இன்றைய காலகட்டத்திலே இருப்பது போல சுலபமான காலகட்டங்கள் அல்ல. அதிலே அண்ணா எழுதியிருந்த ஒரு செய்தி ஒரு உருக்கமான செய்தியாக இருக்கு. அன்னைக்கெல்லாம் அரசு 66% சம்பளம் கொடுக்கும், மீதி 33% நிர்வாகம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வளவு ஒரு பொருளாதார சூழ்நிலை இல்லாத காலத்திலே கோவையிலேயே முதல் முதலாக பேருந்து வைத்திருந்த பள்ளி ஒன்று உண்டு என்றால் அது நம்முடைய பள்ளி என்று சொல்லுவதற்கு பெருமையுடையதாக இருக்கு. அன்னைக்கு அவர்கள் பூர்வாசிரம பெரியப்பா அவர்களும் ராமசாமி அவர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிகளுக்காக வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்வார். ஆறுமுனாக்கெல்லாம் தெரியும், வாரத்தில் ஒரு நாளைக்கு எடுத்துக்குவாங்க. ஐயங்கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, அடுத்து விமான நிலையத்துக்கு போயிட்டு வருவாங்க, பொட்டாளிக்கல் காடல் போயிட்டு வருவாங்க, மருதமலை போயிட்டு வருவாங்க. அது போயிட்டு வந்தாத்தான் ஒரு வருமானம். அண்ணா எழுதியிருக்கிறாரு, நீங்கள் 63 ரூபா கொடுங்க, நாங்கள் 100 ரூபாயின்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொன்னால் சாமி ஒத்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் காலதாமதமாக பணம் கொடுத்தாலும் 100 ரூபாயை புரட்டி ஆசிரியர்கள் கொடுத்து அதற்கு பின்புதான் முழுமையாக கொடுப்பார்கள். அவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை. இந்த பள்ளி உருவாகின்ற பொழுதும் இன்றிருப்பது போல எத்தனையோ பேர் வந்து இன்று பொருளாதாரத்தை கொடுக்கின்றார்கள். இந்த பள்ளி இன்று உருவாகி இருக்கின்றது என்றால் கட்டடத்தினுடைய பணியிலே அன்று பணியாற்றி கொண்டிருந்த பள்ளியிலே பணி செய்து படித்துக் கொண்டிருந்த மாணவர்களும் அந்த செங்கலை எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார். அவர்களுடைய அந்த முயற்சி தான் இன்று இந்த பள்ளியானது ஒரு உயர்வை பெற்றிருக்கின்றது. அவர்களையெல்லாம் நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய தம்பிசாமி சொல்லுவாங்க, பள்ளிக்கூடம் கட்டிட்டு இருப்பாங்க, பொருளாதாரம் இருக்காது, யாராவது பணம் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க, அதற்காக செல்லுவோம். ஆனால் செல்லுகின்ற இடத்திலே அங்கு பொருளாதாரம் இருக்காதுன்னு கொடுக்க மாட்டாங்க, அந்த வாரம் கூலி கொடுக்க முடியாது, போய் நின்று போய்விடும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட அவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலையிலேயும் ஒரு அழகான கட்டடத்தை எல்லாம் கட்டி பார்க்க வேண்டும் என்று சிந்தனையோடு உருவாகியதுதான் நம்முடைய பள்ளி என்று நாம் நினைத்து பார்க்கின்றோம். அந்த பள்ளி இன்று ஒரு 60-65 ஆண்டுகள் கடந்து விட்டதும், வருகின்ற 2028ஆம் ஆண்டு இந்த விழா இன்னும் சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்குரியதாக இருக்க வேண்டும். ஏன், நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானனுடைய நூற்றாண்டு விழா அன்று தொடங்குகின்றது.
எப்பொழுதும் எல்லா நிறுவனங்களும் நிறுவனருடைய தினத்திலே மிகச் சிறப்பாக கொண்டாடுவது ஒரு மரபு. இவர்களும் ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், எப்பொழுது நடத்தலாம் என்று கேட்பார்கள். நிறுவனுடைய தினத்திலே கொண்டாடலாம் என்றால் அது விடுமுறை நாளாக இருக்காது என்பதற்காக இப்படி நாம் ஒரு விடுமுறை நாட்களில் அவர் 2 மாதமாக இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் வருவார்கள், சந்திப்பார்கள். கடந்த 10 நாட்களாக பார்த்தால் ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஒவ்வொருவரும் பல்வேறு பணிகளில் இருக்கின்றார். அவர்கள் அந்த பணிகளை எல்லாம் விட்டு விட்டு காந்தி பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி சின்ன விபத்து ஏற்பட்டுடுச்சு. 2-3 நாளை படுத்து தூங்க முடியலைங்க கூட சொன்னார். இருந்தாலும் கூட அந்த பணிகளை எல்லாம் விட்டு விட்டு எடுத்துக்கொண்ட காரியத்தை சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று சிந்தனையோடு அவர்கள் இந்த பணியை எடுத்து நிறைவு செய்திருக்கின்றார். அப்படி அவர்களை எல்லாம் இந்த நேரத்திலே மனதார பாராட்டுவதோடு ஒவ்வொருவரும் சொன்னார்கள். அவர்கள் இந்த முன்னாள் மாணவர் சங்கமத்தின் சார்பாக இரண்டாவது பேச்சிலே இருக்கின்றவர்கள் பள்ளிக்கு வேண்டிய பல்வேறு பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தன்னலம் பாராத அந்த பணிகளை செய்கின்றார். ஒவ்வொருவரை நம்முடைய சன்னிதானங்கள் சொல்லுவார்கள், நம்முடைய உறுப்பு இருக்கின்றது, இந்த உறுப்பு நன்றாக இருப்பதன் காரணமாக ஒவ்வொன்றிற்கும் நாம் நன்றி சொல்லுவதில்லை. கண் நன்றாக பார்க்கின்றாயே என்று நன்றாக பார்த்திருக்கின்றாய், உனக்கு நன்றி என்று சொல்லுவதில்லை. வாய் நன்றாக பேசுகின்றதே, நன்றாக உணவு உண்கின்றதே என்பதற்காக நன்றி சொல்லுவதில்லை. கை நன்றாக வேலை செய்கின்றது என்பதற்காக கைக்கு நாம் நன்றி சொல்லுவதில்லை. கால் நன்றாக நடப்பது என்பதற்காக காலுக்கு நன்றி சொல்லுவதில்லை. அதுபோல இந்த சங்கமமானது நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் அது நம்முடைய ஒவ்வொரு உறுப்பாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு உறுப்பிற்கும் நாம் நன்றி சொல்வது என்பது இயலாத ஒரு காரியமாக இருக்கு. ஆகவே அந்த சங்கம விழாவிலே ஆசிரியர்கள் தங்களுடைய முடியாத காலத்தில் ஒவ்வொருவருக்கும் முதுமை வந்துவிட்டது, இயங்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் இந்த இடத்திலே வந்து செல்லுகின்ற பொழுது தங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு புத்துணர்வு, புத்துணர்ச்சி கிடைத்தது போல இருக்கும் என்பதற்காக அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். ஞானசம்பந்த அண்ணாவை பார்த்து விட்டு வந்து சொன்னார்கள், அவர்கள் வீட்டில் இருக்கின்ற கார்த்தி அப்பா வந்தார்னா போக மாட்டார், ஒரு நாள் உட்கார முடியாது, ஆனால் இங்கே வந்துட்டார்னா நான் கூப்பிட்ட போக முடியாது என்று சொன்னார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏதாவது வகையிலே முதுமையின் காரணமாக அவர்கள் இயங்க முடியவில்லை என்றாலும் கூட தாங்கள் படித்த பணியாற்றிய பள்ளி படியாதது மட்டுமல்ல, குருமகா சன்னிதானங்கள், மூன்றாம் குருமகா சன்னிதானங்களோடு வீற்றிருந்த மண், அந்த மண்ணிலே வந்து மீண்டும் ஒரு முறை நாம் இந்த காட்சிகளை எல்லாம் காணுகின்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே நீங்காத நினைவுகளாக அடுத்த காலங்களுக்கு நமக்கெல்லாம் அது அசை போட்டு கொண்டே இருக்கு.
சேக்கிழார் பெருமான் சொல்லுவது போல இந்த மண்ணினுடைய சிறப்பு அளவிட முடியாத சிறப்பு என்று சொல்லுவார். மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று சொல்லுவார். அளவில்லாத சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற நம்முடைய மூன்று அருளாளர்கள் எல்லாம் தோன்றிய மண்ணாக இருக்கின்றது. நம்முடைய பெருமை நமக்கு தெரியாது. இதனுடைய பெருமை உலகத்திலே பல்வேறு இடங்களிலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும். நேற்று சென்னையில் ஒரு 2 விழாக்கள். ஒரு விழா நம்முடைய தாத்தா சுவாமியினுடைய நூல் வெளியீட்டு விழா, புலவர் புராணம் வெளியீட்டு விழா. அங்கே வந்திருந்த நீதியரசர் மகாதேவன் அவர்கள் தாத்தா சுவாமியுடைய பெருமைகளை எல்லாம் சொன்னார்கள். அவர் எங்கோர் பெரிய பணியிலே இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அந்த வெளியீட்டு விழாவிலே அந்த நூலினுடைய பெருமையை அணிந்து அறிந்து இதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னார் என்பது இன்றைய dinamalar நாளிதழிலே பார்த்தவருக்கெல்லாம் தெரிந்திருக்கு. ஆகவே நம்முடைய பெருமை நமக்கு தெரிவதில்லை, உலகம் அதை வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் வித்திட்டவர்களாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். அவருடைய காலத்தில் இந்த நிறுவனமானது தொடங்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இங்கு பயின்றிருக்கின்றார்கள். பல்வேறு துறைகளிலே நம்முடைய குமாரசாமி அண்ணா அவர்கள் வந்திருக்கின்றார், மேனாள் கல்லூரி கல்வி இயக்குநராக இருந்திருக்கின்றார்கள். அதுபோல கோபிநாத் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களும் இங்கே பயின்றவர்களாக இருந்திருக்கின்றார், அமைச்சருடைய உதவியாளராக இருந்திருக்கின்றார்கள். இப்படி எங்கே சென்றாலும் நம்முடைய மாணவர்கள் இன்று பயின்று கொண்டிருக்கின்றார் என்றால், பயின்றவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதற்கெல்லாம் காரணமாக நம்முடைய முருகா குருமகா சன்னிதானங்கள் அவர்களையெல்லாம் உருவாக்கி நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை அவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கு வந்து சிறப்பித்து அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி மிகச்சிறப்பான முறையிலே ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவராக பார்த்து, ஒவ்வொன்றையும் இங்கே இருந்து பார்த்து, நேற்று வரைக்கும் எங்களுக்கு தெரியாது இவ்வளவு ஏற்பாடுகள் செய்திருக்காங்கன்னு தெரியாது. நேற்று இரவு தான் நான் அந்த இணைய வழியில் பார்க்கிற பொழுது இவ்வளவு ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கின்றார். குறிப்பாக ராஜேந்திரன் சொல்லுவாங்க, ராஜேந்திரன் ஒவ்வொரு வீடாக சென்று ஆசிரியர்களை பார்த்து இந்த புகைப்படங்களை எல்லாம் சேகரித்து இந்த கண்காட்சியை எப்படி வைக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு அவர்கள் அதை செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழா எடுக்கிற போது அவர்களுக்கு சொன்னேன், இங்கே பயின்று பல்வேறு துறைகளிலே சாதனையாளர்களாக இருக்கின்றவர்களுக்கு விருதுகள் கொடுக்கப்பட வேண்டும். கல்வித்துறையிலே, விவசாயத்துறையிலே, தொழில்துறையிலே, இப்படி அல்லது வழக்காடு நீதிமன்ற துறையிலே, இப்படி பல்வேறு துறைகளிலே இருக்கின்றவர்கள் இது கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னேன். ஒரு தெரிந்தவர்களுக்கு அதில் விடுபட்டு போயிருக்கலாம், அது நம்முடைய தவக்குறையாக இருக்கலாம்.
அதை நாம் என்ன செய்திருக்கின்றோம், இது ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய நிறுவனுடைய நாளிலே இன்னும் யாரெல்லாம் விட்டு போயிருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நம்முடைய பள்ளியிலே படித்தவர்கள் உயர்ந்த நிலைக்கு அடைந்திருக்கின்றார் என்பத செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு சொன்னோம். அது விட்டு போயிருக்கலாம், மறதியாக இருக்கலாம், அது நம்முடைய தவக்குறையாக கூட இருக்கலாம். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நிறைகுறைகளை எல்லாம் தாங்கித்தான் நாம் செயல்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள் பொறுத்தாள்கின்றவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னும் இங்கே பயின்றவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, என்ன துறைகளை அவர்கள் சாதனையாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்களோ, எப்படி விதமான அந்த பட்டங்களை கொடுக்கலாம் என்கின்ற சிந்தனையோடு வருகின்ற காலத்திலே அது இன்னும் சிறப்பாக நடக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, அடுத்தது 2028ஆம் ஆண்டு நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய அந்த நூற்றாண்டு விழாவிலே இதுபோல ஒரு ஓரிரு நாட்கள் மிகச் சிறப்பான முறையிலே இந்த விழா நடத்துவதற்கு முன்னாள் மாணவர் சங்கம் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை முன்னாள் மாணவர் சங்கத்திற்கும் எங்களோடு பயின்ற 84, 85ஆம் ஆண்டு மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே சொல்லி, இங்கே வந்திருக்கின்ற ஆசிரியர் பக்க பெருமக்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம்.